சமீபத்தில் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றி மிகப்பெரிய அளவுக்கு தேசியவாதிகளையும் தேச பக்தர்களையும் பாரதிய ஜனதா கட்சியின் சொந்தங்களையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதை எல்லோரும் அறிவோம். எல்லோரும் நன்றாக அறிவோம். சமூக நீதி எப்படி இருக்கிறது தமிழ்நாட்டில், சமத்துவம் எப்படி இருக்கிறது, பெண் உரிமை எப்படி இருக்கிறது, ஈவன் அந்த திராவிட கூட்டத்திற்கு உள்ளேயே பெண் உரிமை எப்படி இருக்கிறது. திரு annamalai IPS அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் எப்படி மகாராஷ்டிராவில் இன்று நிகழ்ந்ததோ அதே போன்று இங்கும் இந்துக்களின் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். ஏன் என்று இந்துக்களின் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் என்றால், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அரசியல் ரீதியாக முழுமையாக அரசியல் படுத்தப்பட்டு ஒரே குடையின் கீழ் வந்து திராவிட முன்னேற்ற கழக இந்த திருட்டு திராவிடர்களுக்குத்தான் வாக்களிப்போம் என்று ஒரு முடிவு செய்து விட்டார்கள். கிறிஸ்தவர்களையோ இஸ்லாமியர்களையோ சாதாரண மக்களை யாரும் குறை சொல்ல முடியாது. என்னை போன்ற சாதாரண ஒரு கிறிஸ்தவனை நீங்கள் குறை சொன்னால் அது சரியே ஆகாது. அவர்கள் எப்படி அந்த திமுகவுக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ ஒவ்வொரு தேர்தலிலும், அதுபோன்று இந்துக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைந்து அந்த திமுகவுக்கு எதிராக வாக்களித்தால் ஒழிய தமிழ்நாட்டில் எந்த மாற்றமும் ஏற்படாது. திரு annamalai IPS அவர்கள் தலைமையில் வரப்போகின்ற அடுத்த வருடம் நடக்கப் போகின்ற அந்த சட்டசபை தேர்தலில் நீங்கள் உங்கள் ஆதரவை கொடுத்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இந்த திருட்டு திராவிடர்களின் பிடியில் இருந்து தமிழ் மக்களை மீட்பதற்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நாரதர் மீடியா நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வெகு நாட்களுக்கு பிறகு இன்று நாரதர் மீடியாவின் நேயர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். சமீபத்தில் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றி மிகப்பெரிய அளவுக்கு தேசியவாதிகளையும் தேசபக்தர்களையும் பாரதிய ஜனதா கட்சியின் சொந்தங்களையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதை எல்லோரும் அறிவோம். அதே வேளையில் அதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை பற்றி ஒரு சின்ன சிந்தனை. இங்கே நமது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகளாக இந்த திருட்டு திராவிட கூட்டம், ஒன்று கடவுள் மறுப்பு, இரண்டு அந்தணர் ஒழிப்பு, மூன்று கோயில் இடிப்பு, இந்த மூன்று விஷயங்களையும் பிரதானமாக வைத்து அவர்கள் அந்தந்த மூன்று விஷயத்துக்கும் வலுவூட்டுவதற்காக இன்னொரு மூன்று அடிஷனல் வார்த்தைகளை, வெறும் வார்த்தைகள், அது அவர்களுடைய நோக்கம் அல்ல. சமூக நீதி, சமத்துவம், பெண் உரிமை, எல்லோரும் நன்றாக அறிவோம், சமூக நீதி எப்படி இருக்கிறது தமிழ்நாட்டில், சமத்துவம் எப்படி இருக்கிறது, பெண் உரிமை எப்படி இருக்கிறது, ஈவன் அந்த திராவிட கூட்டத்திற்கு உள்ளேயே பெண் உரிமை எப்படி இருக்கிறது என்பதை தமிழ்நாடு மக்கள் எல்லோரும் நன்றாக அறிவார்கள். குறிப்பாக கனிமொழி அக்கா தர்மபத்தினி அவர்கள் நமது எம்பியாக இருக்க, தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியின் எம்பியாக இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நன்றாக அறிவார்கள் இந்த திராவிட கூட்டத்திற்குள் பெண் உரிமை எப்படி இருக்கிறது என்று. இந்த நேரத்தில் நாம் தமிழ்நாட்டை குறித்து அந்த வெற்றி, அங்கே ஏற்பட்ட அந்த மாற்றம், மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏற்பட்ட மாற்றம் இங்கே நமது தமிழ்நாட்டில் ஏற்படுமா என்பது ஒரு கேள்வி. அதை குறித்த ஒரு சிந்தனையை இங்கே வைக்கிறேன். வரவேண்டும், நிச்சயமாக இங்கும் அது மாதிரி ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பது உண்மையான தேசபக்தர்களுக்கு, தேசப்பற்றாளர்களுக்கு, தேசியவாதிகளுக்கு, பாரதிய ஜனதா சொந்தங்களுக்கு உண்டு. அது உண்மையிலேயே நடைபெற வேண்டுமென்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு நல்ல தலைவன் நமக்கு இப்போது கிடைத்திருக்கிறார், திரு annamalai IPS அவர்கள். அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் எப்படி மகாராஷ்டிராவில் இன்று நிகழ்ந்ததோ அதே போன்று இங்கும் இந்துக்களின் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். அது பிரதான காரியம். இந்துக்களின் ஒற்றுமை ஏற்படாமல், ஏன் என்று இந்துக்களின் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் என்றால், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அரசியல் ரீதியாக முழுமையாக அரசியல் படுத்தப்பட்டு ஒரே குடையின் கீழ் வந்து திராவிட முன்னேற்றக் கழக இந்த திருட்டு திராவிடர்களுக்குத்தான் வாக்களிப்போம் என்று ஒரு முடிவு செய்து விட்டார்கள். ஏனென்றால் அது ஒரு தலைமையின் கீழ் கட்டுப்பட்டது. அந்த தலைமைகள் எல்லாம் அவர்களுக்கு அடிமையாகி விட்டார்கள். அதை மீறி அந்த மக்களை, நம்ம கிறிஸ்தவர்களையோ இஸ்லாமியர்களையோ சாதாரண மக்களை யாரும் குறை சொல்ல முடியாது. என்னை போன்ற சாதாரண ஒரு கிறிஸ்தவனை நீங்கள் குறை சொன்னால் அது சரியே ஆகாது.
ஆனால் இங்கே எப்படி ஏற்பட்டிருக்கிறதோ சிறுபான்மையினர் மத்தியில் அரசியல் ரீதியாக ஒரு ஒருங்கிணைப்பும் ஒரு ஒன்றிணைப்பும் ஏற்பட்டு அவர்கள் எப்படி அந்த திமுகவுக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ ஒவ்வொரு தேர்தலிலும், அதுபோன்று இந்துக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைந்து அந்த திமுகவுக்கு எதிராக வாக்களித்தால் ஒழிய தமிழ்நாட்டில் எந்த மாற்றமும் ஏற்படாது. இது ரொம்ப சரியான காலகட்டம். திரு annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருக்கின்ற இந்த காலகட்டம் மிகச்சரியான காலகட்டம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு இன்னும் 2-3 ஆண்டுகள் வேண்டுமென்றால் அவர் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் இங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படவில்லை என்றால் என்றுமே ஏற்படாது. இது என்னுடைய உறுதியான அறுதியான கருத்து. இந்த நாரதர் மீடியாவில் உள்ள இந்துக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறீர்களோ கொஞ்சம் சிந்தனை செய்யுங்கள். உங்கள் சிந்தனையை என்னோட நான் இப்போது சொல்லுகின்ற இந்த கருத்துக்களை முன்வைத்து திரு annamalai IPS அவர்கள் தலைமையில் வரப்போகின்ற அடுத்த வருடம் நடக்கப் போகின்ற அந்த சட்டசபை தேர்தலில் நீங்கள் உங்கள் ஆதரவை கொடுத்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இந்த திருட்டு திராவிடர்களின் பிடியிலிருந்து தமிழ் மக்களை மீட்பதற்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.